ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் தினமும் காலையில் நீரில் ஊற வச்ச உலர் கருப்பு திராட்சை சாப்பிட்றதுனால என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு விசேஷங்களில் செய்யக்கூடிய பாயாசம், பொங்கல், கேசரியில் சேர்க்கப்படுற இந்த உலர் திராட்சையில் ஏராளமான மருத்துவ நன்மைகள் அடங்கியிருக்கு. இந்த கருப்பு உலர் திராட்சையில் vitamin B, vitamin C, folic acid, இரும்புச்சத்து, கரோட்டின்கள், லுட்டீன், பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. இந்த உலர் திராட்சையை எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களும் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் சாப்பிட்லாம். குறிப்பாக இதை வந்து நீரில் ஊற வச்சு சாப்பிட்றதுனாலையோ இல்லை நீரில் நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டாலோ நம்ம உடம்புல ஏற்படுற பல்வேறு நோய் பிரச்சனைகளை வந்து தடுக்கலாம். இந்த உலர் திராட்சையை நீரில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால உள்ள நன்மைகள் என்னென்னு மட்டும் இப்போ பார்க்கலாம். இரத்த சோகை உள்ளவங்க தினமும் காலையில் இதை வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இரவு வந்து நைட்டு ஊ நம்ம தண்ணியில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். இப்படி நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இரத்த அணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். பொதுவாக வந்து கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக வந்து கர்ப்ப காலத்தில் இரத்த சோகை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்படி கர்ப்ப காலத்தில் ஏற்படுற இரத்த சோகையை போக்குறதுக்கும் இந்த கருப்பு உலர் திராட்சையை நீங்கள் டெய்லி நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்றதுனால நல்ல பலன் கிடைக்கும். கருப்பு திராட்சையில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து சுத்தமாக இல்லை. அதனால இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க வந்து அடிக்கடி வந்து இந்த கருப்பு திராட்சை ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும். உடல் எடை வந்து குறையணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டயட்டில் வந்து கண்டிப்பாக இந்த கருப்பு திராட்சை ஊற வச்சு சாப்பிடணும். அடுத்ததாக சிறுநீரக பாதையில் ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டிருந்தால் இந்த கருப்பு திராட்சையை ஊற வச்சு ரெகுலராக சாப்பிட்றதுனால சிறுநீர் பாதையில் ஏற்படுற நோய் தொற்று வந்து சரியாகும். உடல் சூட்டுனால அவஸ்தைப்படுறவங்க டெய்லியும் ஒரு லிட்டர் தண்ணியில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு உலர் திராட்சையை நல்லா கொதிக்க வச்சு அது ஆறுனதுக்கு அப்புறம் அந்த நாள் முழுவதும் இந்த தண்ணியை குடிக்கிறதுனால உடலில் ஏற்படுற உஷ்ணம் வந்து விரைவில் குறையும். உடல் உஷ்ணம் உள்ளவங்க இதை ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லது. மலச்சிக்கலால் கஷ்டப்படுறவங்க டெய்லி நைட்டு வந்து இந்த உலர் திராட்சையை தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் ரெண் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த திராட்சையை நல்லா மசிச்சு தேன் கலந்து சாப்பிடணும். இது வந்து காலையிலையும் இரவும் இரண்டு வேளை செய்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணிகளுக்கும் கர்ப்ப காலத்தில் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். அவங்களுமே இந்த உலர் திராட்சையை டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாகும். பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வயிற்று பிடிப்பு, அதிகப்படியான இரத்த போக்குனால கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து இந்த உலர் திராட்சையை அந்த நாலு நாள் வந்து தொடர்ந்து ஊற வச்சு சாப்பிட்றதுனால இந்த வயிறு பிடிப்பு, இரத்தப்போக்கு பிரச்சனையெல்லாம் சரியாகும். வயிறு வலியும் குறையும்.
ஆண்கள் வந்து விரைப்புத்தன்மை குறைபாட்டினால கஷ்டப்பட்டால் தினமும் வந்து இந்த உலர் திராட்சை வந்து ஒரு கையளவு சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனை வந்து சரியாகும். எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக உலர் திராட்சை வந்து டெய்லி சாப்பிடணும். ஏன்னா இந்த எலும்புகளுக்கு வலிமை தரக்கூடிய கால்சியம் வந்து இந்த கருப்பு உலர் திராட்சையில் ஏராளமாக இருக்குது. இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படுறதை வந்து நம்ம தடுக்கலாம். எலும்புகளுக்கு வந்து நல்ல வந்து வலிமையை கொடுக்கும். டெய்லி கருப்பு உலர் திராட்சை வந்து கட்டாயமாக சாப்பிடணும். கருப்பு உலர் திராட்சையில் வந்து கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்குது. இது வந்து பசி உணர்வை வந்து நமக்கு கட்டுப்படுத்தும். இதனால நம்ம உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி இந்த உலர் திராட்சை சாப்பிட்றது வந்து நம்ம வயிறு வந்து எப்பொழுதும் ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். பசி எடுக்காமல் கண்ட்ரோலாக இருக்கும். இந்த கருப்பு உலர் திராட்சை வந்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை வந்து தடுக்கிற தன்மை இருக்குது. மேலும் புற்றுநோய் கட்டியோட வளர்ச்சிக்கு காரணமான இந்த ஆக்சிஜனேற்ற சேதங்கள், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லேருந்து இந்த கருப்பு திராட்சை வந்து நம்மளை பாதுகாக்கும். வாய்வு தொந்தரவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கருப்பு திராட்சையை நீங்கள் ஊற வச்சு டெய்லி சாப்பிட்றதுனால நல்ல பலன் கிடைக்கும். இந்த கருப்பு உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து நம்ம உடம்பை தாக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் மற்றும் நோய் தொற்றுகளிலிருந்து எதிர்த்து போராட உதவுது. உறுதியான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து உருவாக்குது. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து புற்றுநோய் அபாயத்தை வந்து கணிசமாக குறைக்குது. உலர் கருப்பு திராட்சையில் இருக்கக்கூடிய குறைவான அளவில் உள்ள சோடியம் வந்து இரத்த அழுத்த பிரச்சனையை கூட சரி பண்ணும். நம்ம திராட்சை சாப்பிட்றதுனால பொட்டாசியம் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும். இதனால நம்மளுக்கு உயர் இரத்த அழுத்தத்தோட அபாயம் வந்து குறையும். திராட்சையில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்பை வந்து குறைக்கும். இதனால இரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். நம்ம உடம்புல மிகவும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய பகுதினா அது செரிமான பகுதி தான். ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் வந்து இவை தான் வந்து நமக்கு உற்பத்தி செஞ்சு கொடுக்குது. இதனால தான் நம்ம எப்பொழுதுமே செரிமான பாதையை வந்து சரியாக வச்சுருக்கணும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச கருப்பு திராட்சை சாப்பிடணும். நல்ல வந்து ஒரு ஆரோக்கியமான செரிமான சக்தியை வந்து இந்த திராட்சை வந்து நமக்கு இயற்கையாகவே கொடுக்குது. நம்ம வயிற்று சம்பந்தமான இந்த மலச்சிக்கல், வயிற்று வலி, குடலோட எரிச்சல், குடல் வீக்கம், வாய்வு பிரச்சனை, இரைப்பை மற்றும் குடல் பிரச்சனைக்கு வந்து இந்த கருப்பு உலர் திராட்சையை நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால நல்ல நிவாரணம் வந்து கொடுக்குது. கருப்பு உலர் திராட்சை வந்து மன அழுத்தம் மற்றும் மனநலம் தொடர்பான பிரச்சனைக்கு எவ்வாறு வந்து உதவும்னு குறித்த எந்த ஒரு ஆய்வும் செய்யலை. ஆனால் அதற்கு சாதகமான சில விஷயங்கள் வந்து திராட்சையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதலாவதாக நம்ம திராட்சை எடுத்துக்கிறதுனால நமக்கு நல்ல தூக்கம் வரும், நம்ம உடம்பை வந்து தளர்த்தி லைட்டாக கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். அப்படி உங்களுக்கு இனிப்பு மேலே ஆசை உள்ள நீங்களாக இருந்ததுன்னா சாக்லேட் மிட்டாயின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த கருப்பு உலர் திராட்சை வந்து நீங்கள் சாப்பிட்லாம்.
அலர்ஜினால் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, கீழ்வாதம் போன்ற பிரச்சனைக்கு வந்து இந்த கருப்பு உலர் திராட்சை சாப்பிட்றதுனால நல்ல பலன் கிடைக்கிது. உலர் திராட்சையில் வந்து அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. இதனால தான் கர்ப்பிணி பெண்கள் வந்து கர்ப்ப காலத்தில் ரத்தத்தில் உள்ள பிஹெச் மதிப்பை அதிகரிக்க உலர் திராட்சையை வந்து நீரில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால மிக சிறந்த வகையில் மாற்றம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரசவத்தப்ப ஏற்படுற இரத்தப்போக்கை ஈடுகட்டுறதுக்கும் இந்த உலர் திராட்சையை வந்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுற பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை காலை மாலை இருவேளை ஒரு பத்து பத்து சாப்பிட்டு வந்தால் தலையில் வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். தலைமுடி கொட்டுறது சரியாகிறதோட மட்டும் இல்லாமல் புதிய முடிகள் வளர்கிறதுக்கு உதவும். மேலும் வந்து இந்த கருப்பு உலர் திராட்சை ஊற வச்சு குழந்தைங்களுக்கு ரெண்டு வயசுக்கு மேலே கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரத்தம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவும். இந்த கருப்பு உலர் திராட்சை வந்து நீங்கள் டெய்லி ஊற வச்சு சாப்பிட்றதுனால உங்களுக்கு இரத்த சோகை குணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும். உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு கருப்பு திராட்சை சாப்பிடலாம். குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்க கருப்பு திராட்சை சாப்பிடலாம். கழிவுகளை நீக்கிறதுக்கு நீங்கள் கருப்பு திராட்சை சாப்பிடலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு சாப்பிடலாம். புற்றுநோய் பிரச்சனை ஏற்படாமல் ச இருக்கிறதுக்கு சாப்பிடலாம். உடல் எடையை வந்து பராமரிக்கிறதுக்கு நீங்கள் சாப்பிடலாம். உங்களோட ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் கருப்பு உலர் திராட்சை சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்கின் வந்து க்ளோ ஆகிறதுக்கும் நீங்கள் கருப்பு உலர் திராட்சை வந்து சாப்பிடலாம். நம்ம கருப்பு உலர் திராட்சை ஊற வச்சு சாப்பிட்றதுனால இவ்வளோ பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு எல்லாருமே வந்து கொஞ்சம் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களையும் பின்பற்றுங்க. நம்ம வந்து திராட்சையோட பல பயன்கள் என்ன, நன்மைகள் என்னன்னு வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதை நீங்கள் ட்ரை பண்ணியும் பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you, bye.